நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், கலைஞருடைய பேரன் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கலைஞருடைய பேரன் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கலைஞருடைய பேரன் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது.
நேற்றைய தினம் விடுதலை திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் ட்ரெய்லர் வெளியாகியிருந்தது. அந்த ட்ரெய்லரில் தத்துவமில்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது என நடிகர் விஜய் சேதுபதி பேசும் வசனத்தை பதிவிட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் என கூறிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் தான் குறிப்பிடுவதாக திமுகவினர் கிண்டல் செய்து பதிவிட்டு வருகின்றனர். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொல்வதொன்றும் செய்வது வேறொன்றுமாக இருக்கும் வீடியோவை பதிவிட்டு பதிலடி கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக நான் கலைஞரின் பேரன், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது என உதயநிதி ஸ்டாலின் கூறியதை வைத்து அவர் கழுத்தில் திருநீரோடு இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு இப்படி வாய் கூசாமல் பொய் பேசும் உதயநிதி ஸ்டாலினை தலைவராக வைத்துக் கொண்டு தளபதி விஜய் கிண்டல் செய்ய திமுகவினருக்கு என்ன அருகதை இருக்கிறது என எதிர்த்தரப்புகள் சரமாரியாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்காக சில பொய்யான வாக்குறுதிகள் அளிப்பார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அளித்த பல வாக்குறுதிகள் பொய்யானதென்றும், குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து என உதயநிதி ஸ்டாலின் வாய் கூசாமல் பொய் பேசிவிட்டு தற்போது நீட் தேர்வு ரத்து செய்ய திமுக போராடி வருவதாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் என்றால் நம்மையெல்லாம் பார்த்தால் பைத்தியம் போல உதயநிதிக்கு தெரிவதாக Savukku Shankar கடுமையாக விமர்சித்து பேசியதும் கவனிக்கத்தக்கது.